வணக்கம். இன்னைக்கு நம்ம நடந்து முடிஞ்ச டெல்லி அசம்பிளி எலெக்ஷன் ரிசல்ட்ஸை அனலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சி ஏன் இவ்வளோ பெரிய வீழ்ச்சி அவங்க சந்திச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தளவில் ஒரு பாயிண்ட் வரைக்கும் அவங்க ரொம்ப வேகமாக வளர்ந்து வராங்க. குறிப்பாக 2015ஆம் ஆண்டு 67 சீட்ஸ் அவங்க டெல்லியில் ஜெயிக்கிறாங்க. மொத்தம் அங்கே 70 சீட்ஸ் இருக்குது, அதில் 67 சீட்ஸை ஜெயிக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக 2015 அவங்க அசம்பிளி எலெக்ஷன்ஸை ஸ்வீப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 2020ஆம் ஆண்டும் 62 சீட்ஸ் ஜெயிக்கிறாங்க. அப்பவும் பார்த்தோன்னா பெரிய ஒரு வெற்றி. இந்த காலகட்டங்களில் ஆம் ஆத்மி கட்சி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க. கம்ப்ளீட்டாக டெல்லி பாலிட்டிக்ஸை அவங்க டாமினேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா ஆம் ஆத்மி கட்சி வேகமாக வளர்ந்து வரக்கூடிய அதே டைமில் காங்கிரஸ் பார்ட்டி டெல்லியில் பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த காலகட்டம் பார்த்தோம்னா டெல்லி பாலிட்டிக்ஸில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதை தாண்டி ஓவராலாக நேஷ்னல் பாலிட்டிக்ஸ்லையும் பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துகிறாங்க. மற்ற மாநிலங்கள்லையும் பவர்ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முக்கியமான ஒரு நேஷ்னல் ஃபோர்ஸாக ஆம் ஆத்மி கட்சி மாறுறாங்க. ஸோ இப்படி ஒரு கட்டம் வரைக்கும் வேகமாக வளர்ந்து வந்த ஆம் ஆத்மி கட்சி 2025ஆம் ஆண்டில் வெறும் 22 சீட்ஸ் தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ இப்போ 10 வருஷம் பவரில் இருந்ததுக்கப்புறம் ஆம் ஆத்மி கட்சி பெரிய ஒரு தோல்வியை ஃபேஸ் பண்ணுறாங்க. பாஜக கம்ஃபர்டபுளாக பவருக்கு வராங்க. ஸோ இப்போ களத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஏன் ஆம் ஆத்மி கட்சி இவ்வளோ பெரிய ஒரு தோல்வியை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, என்ன பொறுத்தளவில் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஐடியாலஜி கிடையாது. பெரிய ஒரு சித்தாந்தம் அப்படின்ற விஷயம் அந்த கட்சிக்கு கிடையாது. ஸோ இப்போ ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தளவில் ஐடியாலஜி இல்லை அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது அவங்க எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா கரப்ஷன் அப்படின்ற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் கரப்ஷனுக்கு எதிரான கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் ரொம்ப கரப்டாக ஊழல்வாதிகளாக இருக்காங்க, பட் நாங்கள் ரொம்ப சுத்தமானவர்கள். ஸோ நீங்கள் எங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா நாங்கள் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம், கரப்ஷனுக்கு எதிராக சண்டை போடுவோம், ரொம்ப சுத்தமான ஒரு ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அது போக அவங்க டெவலப்மெண்ட்டையும் ப்ராமிஸ் பண்ணுறாங்க. டெல்லியை நாங்கள் டெவலப் பண்ணுவோம், டெல்லியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் மேம்படுத்துவோம் அப்படின்ற நிறையா ப்ராமிஸையும் அவங்க பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா வெல்ஃபேர் ஸ்கீம்ஸையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. நிறையா இலவசங்கள், இந்த விஷயங்களெல்லாம் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ மோஸ்ட்லி ஆம் ஆத்மி கட்சியோட பாலிடிக்ஸை பார்த்தோம்னா இதுதான் அவங்களோட கோர் பாலிடிக்ஸ். ஐடியாலஜி இல்லாதனால இந்த விஷயங்களை தான் ஆம் ஆத்மி கட்சி ஸ்டார்டிங்ல இருந்தே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இதில் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, பெரிய மாற்றங்களை கொண்டு வர போகிறோம், டெவலப்மெண்ட்டை கொண்டு வர போகிறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் பில்ட் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் பவருக்கு வந்தாலும், பவருக்கு வந்ததுக்கப்புறம் ஆம் ஆத்மி கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய இலவசங்களை கொடுக்குறாங்க. ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி, ஃப்ரீ வாட்டர். அப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட அவங்க அனௌன்ஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க ப்ராமிஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பவருக்கு வந்தால் பெண்களுக்கு மாதம் மாதம் 2100 ரூபா நம்ம கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க. எலிஜிபிளான பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி அவங்க பவருக்கு வந்ததுக்கப்புறம் இலவசங்களில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா, இலவசங்கள் நம்ம சொல்லும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் மக்களுக்கு நிறைய இலவசங்கள் கொடுக்கும்போது மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, உங்களை கொண்டாடுவாங்க, உங்களுக்கு வாக்குகள்லாம் வாக்களிப்பாங்க, இந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க. பட் போக போக என்ன ஆகும்னு பார்த்தோம்னா மக்களோட எதிர்பார்ப்பும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் அதிகமான இலவசங்கள் எங்களுக்கு தரணும்னு மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. பட் அரசாங்கத்தோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா அரசாங்கத்துக்குன்னு தனியாக பணம் எதுவும் கிடையாது. நம்மளோட பணத்தை வாங்கி தான் அவங்க இந்த இலவசங்களெல்லாம் கொடுக்குறாங்க. நம்மகிட்ட இருந்து டாக்ஸ் பணத்தை வாங்கி தான் இந்த இலவசங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் பெரிய அளவில் கவர்மெண்ட்டால் நிறையா இலவசங்களை வந்து கொடுக்க முடியாது. ஸோ அப்படி ஆகும்போது லோவர் மிடில் கிளாஸ் பார்த்தோன்னா அன்ஹாப்பி ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, நீங்கள் இலவசங்களை கொடுத்து நிறையா பணத்தை வேஸ்ட் பண்ணும்போது சிட்டிக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ண முடியாது, டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்ய முடியாது. ஸோ நீங்கள் அதெல்லாம் செய்யலைன்னா ரோட்டில் நிறையா டிராஃபிக் இருக்கும், டிராஃபிக் ப்ராப்ளம் வரும், ரோடோட குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ அங்கே பொல்யூஷனும் பார்த்தோன்னா பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ பெரிய பெரிய நிறுவனங்களை நீங்கள் உள்ளே கொண்டு வர முடியாது. அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரணும்னா அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப்டாக இருக்கணும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது மிடில் கிளாஸும் கோவப்படுறாங்க. ஸோ இப்போ ரோடு சரியில்லை, இன்ஃப்ரா சரியில்லைன்னா கண்டிப்பாக மிடில் கிளாஸ் கோவப்படுவாங்க. ஸோ ஒரு சைடில் உங்களால் லோவர் மிடில் கிளாஸையும் சந்தோஷமாக வைக்க முடியல, இன்னொரு சைடில் மிடில் கிளாஸும் உங்ககிட்ட அதிருப்தியாக இருக்காங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்குறேன். ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்க எந்த ஒரு நிரந்தர தீர்வும் அவங்க கொடுக்கல. மாறா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய இலவசங்களை கொடுத்து டெம்பரரியான ஒரு சொல்யூஷனை அவங்க கையில் எடுக்கிறாங்க. ஸோ அது டெம்பரரியாக ஒர்க் ஆகுது. தற்காலிகமாக அந்த இலவசங்கள் வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு நிறைய வெற்றிகளை பெற்று தருது. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் பார்த்தோம்னா இப்போ பேக் ஃபயர் ஆக ஆரம்பிக்குது. ஆம் ஆத்மி கட்சி பெரிய ஒரு சிக்கலை ஃபேஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தளவில் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தது போல் நாங்கள் ரொம்ப சுத்தமானவர்கள், நாங்கள்லாம் கரப்ஷன்லாம் எங்கள் கட்சியில் கிடையாது, நாங்கள் கரப்ஷனுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி தங்களை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க. பட் இப்போ ரீசெண்டாக நம்ம நடந்த விஷயங்கள் நமக்கு தெரியும். முக்கியமான ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. Arvind Kejriwal அவர்களாக இருக்கலாம், மணீஷ் சிசோடியா அவர்களாக இருக்கலாம், சத்யேந்திர ஜெயின் அவர்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான முக்கியமான தலைவர்கள் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதுபோக நிறைய ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. இடி, சிபிஐலாம் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக டெல்லி எக்ஸைஸ் பாலிசி ஸ்கேம் பார்த்தோன்னா பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுது. ஆம் ஆத்மி கட்சியோட இமேஜை பெரிய லெவலில் அது டேமேஜ் பண்ணுது. ஸோ இப்போ ஆம் ஆத்மி கட்சி நாங்கள் ரொம்ப தூய்மையானவர்கள்னு அவங்க சொன்னாலும் இந்த மாதிரி நிறைய அரெஸ்ட்டுகள் அப்புறம் நிறைய ஸ்கேம்ஸ் எல்லாம் வெடிக்கும் போது ஆம் ஆத்மி கட்சியோட அந்த இமேஜை அது டேமேஜ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஸ்டார்டிங்லேருந்தே ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து நிறைய பேர் ரெகுலராக வெளில போய்கிட்டே இருக்காங்க. அப்படி வெளில போகும்போது அவங்க ஆம் ஆத்மி கட்சி பார்ட்டி லீடர்ஷிப்பை விமர்சிச்சுட்டு தான் அவங்க வெளில போகிறாங்க. குறிப்பாக இப்போ ரீசெண்டாக இந்த அசம்பிளி எலெக்ஷன்ஸுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி 8 ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏஸ் பார்த்தோன்னா கட்சியிலேருந்து வெளியேறி அவங்க பாஜகவில் போய் சேர்றாங்க. அவங்களும் பாஜகவில் போய் சேரும்போது சொல்கிற விஷயம் என்னன்னா, ஆம் ஆத்மி கட்சி Arvind Kejriwal அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவல் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அங்கே நடக்கிறது சர்வாதிகாரம் தான் அப்படின்ற மாதிரி ஆம் ஆத்மி கட்சியோட லீடர்ஷிப்பை அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அதுபோக ஆம் ஆத்மி கட்சியோட தலைமை கரப்டாக இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக எல்லாருமே ஆம் ஆத்மி கட்சி மேலே ஊழல் குற்றச்சாட்டுகளெல்லாம் வைக்கும்போது மக்கள் மத்தியில் ஆம் ஆத்மி கட்சினா ரொம்ப நேர்மையான ஒரு கட்சி, அவங்க ஊழலெல்லாம் ஈடுபட மாட்டாங்க அப்படின்ற ஒரு இமேஜ் இருந்திருக்கும் இல்லையா? அந்த இமேஜ் பார்த்தோம்னா இப்போ பெரிய அளவில் டேமேஜ் ஆகிருச்சு. ஸோ ஆம் ஆத்மி கட்சியும் மற்ற கட்சிகளை போல ஊழல் செய்யக்கூடிய கட்சி தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ஏற்படுது. அதுபோக ஆம் ஆத்மி கட்சி தோத்ததுக்கான முக்கியமான காரணமாக நிறைய பேர் முன்வைக்கக்கூடிய ஒரு ஆர்கியூமெண்ட் என்னன்னா, ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் பார்ட்டியும் டெல்லியில் தனியாக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆன்டி BJP ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆயிருது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஆம் ஆத்மி கட்சி இன்னும் நிறைய சீட்ஸை வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். ஸோ அந்த வகையில் பாஜகவை கொஞ்சம் கண்டெயின் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டையும் முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த ஆர்கியூமெண்ட்டை பொறுத்தளவில் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற விஷயம் நமக்கு தெரில. எதை பேஸ் பண்ணி அவங்க இந்த மாதிரியான வாதங்களை முன்வைக்கிறாங்கன்னா, இப்போ ஆம் ஆத்மி கட்சி தோத்த ஒரு 12 தொகுதி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொகுதிகளில் பாஜகவோட வின்னிங் மார்ஜின் காங்கிரஸ் பார்ட்டி அந்த தொகுதிகளில் வாங்கின வாக்குகளை விட கம்மியாக இருக்குது. ஸோ அந்த வகையில் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் சேர்ந்தாங்கன்னா குறைந்தது ஒரு 12 சீட்ஸில் பாஜகவை வீழ்த்திருக்கலாம் அப்படின்றது தான் அவங்களோட ஆர்கியூமெண்ட்டாக இருக்குது. பட் நம்ம அதை அப்படி பார்க்க முடியுமா அப்படின்னு தெரில. ஏன்னா இப்போ ரீசெண்டாக யோகேந்திர யாதவ் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் அவர் ரொம்ப அழகாக சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் பார்ட்டியோட ஓட்ஸை பொறுத்தளவில் காங்கிரஸ் பார்ட்டி கிட்ட நிறைய ஆன்டி ஆம் ஆத்மி கட்சி வாக்குகள் உள்ள இருக்கு. ஸோ காங்கிரஸ் பார்ட்டியால் ஈஸியாக இந்த ஓட்ஸ் எல்லாம் ஆம் ஆத்மி கட்சிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதே போல் இந்த விஷயம் பார்த்தோம்னா ஆம் ஆத்மி கட்சிக்கும் அப்ளை ஆகும். ஆம் ஆத்மி கட்சியும் ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க காங்கிரஸ் பார்ட்டியை வீழ்த்தி பவருக்கு வந்த ஒரு பார்ட்டி தான். ஸோ அந்த வகையில் ஆன்டி காங்கிரஸ் ஓட்ஸ் பார்த்தோம்னா ஆம் ஆத்மி கட்சிக்குள்ளேயும் நிறையா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஓட் டிரான்ஸ்ஃபர் ஸ்மூத்தாக நடக்காது. ஸோ காங்கிரஸ் பார்ட்டியும் ஆம் ஆத்மி கட்சியும் சேர்ந்து கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஆர்கியூமெண்ட்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. கடைசி ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் தோத்ததுக்கான இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே 2015ஆம் ஆண்டு ஆம் ஆத்மி கட்சி பவருக்கு வந்ததுலேருந்தே கண்டினியூஸாக அவங்க எல்லா குற்றச்சாட்டுகளையும் BJP மேலே தான் அவங்க போடுறாங்க. இப்போ களத்தில் அவங்களுக்கு சில விஷயங்களை செய்ய முடியலன்னா அதுக்கான காரணம் வந்து BJP தான். BJP சென்ட்ரலில் இருக்கக்கூடிய BJP கவர்மெண்ட் எங்களை வந்து வஞ்சிக்கிறாங்க, எங்களுக்கு தேவையான நிதி உதவி இந்த விஷயங்கள்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு அவங்க தொடர்ச்சியாக BJP யை ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த ப்ளேம் கேம் இருக்கு இல்லையா, இது ஒரு பாயிண்ட் வரைக்கும் ஒர்க் ஆகும். நீங்கள் இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் BJP மேலே வைக்கும்போது மக்கள் ஒரு பாயிண்ட் வரைக்கும் நம்புவாங்க. பட் அதுக்கப்புறம் மக்கள் உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, ஓகே இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, BJP சரியில்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கான சொல்யூஷன் என்ன? சும்மா பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது BJP மோசம்னு சொல்கிறது வந்து தீர்வு இல்லை இல்லையா? ஸோ மக்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் தீர்வையும் எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்ககிட்ட தீர்வுன்னு வரும்போது உங்கள் கையில் ஒன்றும் இல்லை, உங்களால் BJP மீறி எதுவும் செய்ய முடியல. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் BJP மேலே குறை சொல்லியே நீங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா மக்கள் என்ன யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஓகே இவங்களால விஷயங்களை செய்து கொடுக்க முடியலன்னா பேசாமல் நம்ம BJP க்கே ஓட்டு போட்டு போயிடுவோம். ஏன்னா சென்ட்ரல்லையும் அவங்க தான் இருக்காங்க, அடுத்த ஸ்டேட்லேயும் வந்தாங்கன்னா மேபி இன்னும் பெட்டராக காரியங்கள் களத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க வராங்க. ஸோ இந்த எலெக்ஷனில் பார்த்தோன்னா மக்கள் வந்து BJP யை சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுவும் பார்த்தோன்னா ஒரு முக்கியமான காரணமாக தான் பார்க்குறேன். ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் வெறுமனே BJP மேலே குற்றச்சாட்டுகளை வச்சு மட்டுமே நீங்கள் வண்டியை ஓட்ட முடியாது, அதுக்கான தீர்வை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக அமைஞ்சிருக்கு. ஸோ என்னை பொறுத்தளவில் இதெல்லாம் தான் முக்கியமான ஃபேக்டர்ஸாக பார்க்குறேன். ஆம் ஆத்மி கட்சியோட தோல்விக்கான முக்கியமான ஃபேக்டர்ஸ்ன்னு பார்த்தோம்னா இதெல்லாம் தான் நான் சொல்லுவேன். இது போக ஒன்று விட்டு போச்சு என்னென்னா, இப்போ ஷீஷ் மெஹல் கான்ட்ரவர்சியும் பார்த்தோன்னா பெரிய ஒரு டேமேஜை ஏற்படுத்துச்சு. இப்போ சிஎம்மோட ரெசிடென்ஸை ரினோவேட் பண்ணுறதுக்காக 33 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் ஏறக்குறைய 8 கோடி ரூபாய் செலவழிச்சா போதும் அப்படின்ற மாதிரி எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 33 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தளவில் நாங்கள் ரொம்ப சிம்பிளான லைஃப் வாழக்கூடியவங்க, நாங்கள் கரப்ஷன்லாம் எதிர்க்கக்கூடியவங்க. Arvind Kejriwal பார்த்தோன்னா அவர் சாதாரண ட்ரெஸ் தான் போடுவார், ரொம்ப ஆடம்பரமாக இருக்க மாட்டார், சாதாரண பேனா தான் வச்சுருப்பார். அப்படி இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏன் இவ்வளவு லக்ஸூரியஸான ஒரு ரெசிடென்ஸ் தேவை அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. ஸோ இந்த ஷீஷ் மெஹல் கான்ட்ரவர்சியும் பார்த்தோன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த நேமை பெரிய அளவில் டேமேஜ் பண்ணுது, அவரோட அந்த இமேஜை பெரிய அளவில் டேமேஜ் பண்ணுது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த எலெக்ஷனில் ஆம் ஆத்மி கட்சி தோர்த்ததுக்கு முக்கியமான காரணங்களாக அமைஞ்சதாக நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். டெஃபினட்டாக உங்கள் வியூஸையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.